வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD news 24 செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களுடைய துணைவியார் திருமதி எஸ் இந்திரா சுகுமார் இவர்களின் இன்று பிறந்த தினத்தை முன்னிட்டு நமது தங்கம் தொலைக்காட்சி மற்றும் PRD news 24, PT news 74 போன்ற செய்தி சேனல்களின் செய்திக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நல்வாழ்த்துக்களோடு இன்று போல் என்றும் சீரும் சிறப்போடு இறைவனருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். அதைத் தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து அவர்களுக்கு வாழ்த்துச் செய்திகள் சொல்லிய வண்ணம் இருக்கின்றார்கள். காலையிலேயே அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று பல்வேறு பொறுப்புகளில் உள்ளவர்கள் திருமதி எஸ் இந்திரா சுகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சந்தன மாலை அணிவித்து பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். செய்திக்காக எஸ் இந்திரா சுகுமார் இவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சியிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.